T N P L T twenty cricket தொடரின் எலிமினேட்டர் போட்டியில் திண்டுக்கல்லிடம் சேப்பாக் போராடி தோல்வியடைந்தது. திண்டுக்கல்லில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற திண்டுக்கல் அணி கேப்டன் அஸ்வின் பந்துவீச்சை தேர்வு செய்தார். தொடர்ந்து ஆடிய சேப்பாக் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக சேப்பாக் அணியின் கேப்டன் பாபா அபரஜித் எழுபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய திண்டுக்கல் அணியில் தொடக்க வீரர் விமல்குமார் மூன்று ரன்களில் ஆட்டமிழந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்கு சிவம் சிங் கேப்டன் அஸ்வின் இணை சிறப்பாக விளையாடியது. இருவரும் அரை சதம் கடந்த பின்னர் ஆட்டமிழந்தனர். திண்டுக்கல் அணியின் மிடில் ஆர்டர் வீரர்கள் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்ததால் கடைசி கட்டத்தில் ஆட்டம் பரபரப்பானது. கடைசி ஓவரில் ஐந்து ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் கடைசி பந்துக்கு முந்தைய பந்தில் இலக்கை எட்டிய திண்டுக்கல் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மூலம் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டிக்கு திண்டுக்கல் தகுதி பெற்றது. போராடி தோல்வியடைந்த சேப்பாக் அணி தொடரிலிருந்து வெளியேறியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.